உணவை பெரும்பாலும் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் உயிரோட இருக்க நாம உட்கொள்றோம். ஆனா மனிதன் தான் அதுல ருசியை சேர்த்து பல கலவைகள்ல அதை சாப்பிடுறான். இதுல உலகத்துல சில விசித்திரமான உணவகங்கள் விசித்திர உணவுகளை தயாரிச்சு பிரபலம் அடைஞ்சதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா மாதவிடாய் ரத்தம், விந்து இது எல்லாத்தையும் சேர்த்து உணவு தயாரிக்கிறத பத்தி உங்களுக்கு தெரியுமா? 1973ல இருந்து கனடாவில இருக்கிற டாப்சன் சிட்டில கால் விரல்கள் சேர்த்து தரப்படுற காக்டெயில் விற்பனையில இருக்கு. இதுல விஸ்கியோட உப்புல ஊற வச்ச கட்டை விரலை சேர்த்து தராங்களாம். இதுக்காக அவங்க கால் கட்டை விரல்களை சிலர் முன்கூட்டியே தானமும் செய்யறாங்களாம். அதே மாதிரி சில வகையான ஒயின் அப்புறம் சீஸ்ல விந்துக்களை கலந்து தயாரிக்கிறாங்களாம். ஆய்வாளர்கள் விந்துல ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இந்த மாதிரி உணவு வகைகள்ல இதெல்லாம் சேர்க்கிறாங்களாம். சும்மா ஒரு காமெடிக்காக கூட நம்மளால இமேஜின் பண்ண முடியாத உணவுகளை இவங்க தான் சாப்பிடுறாங்க. அதே மாதிரி வெஜைனா ஈஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உணவுப் பொருள் விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவர் ஆய்வு மூலமா பெண்களோட பிறப்புறுப்பு ஈஸ்ட் கொண்டு தயிர் தயாரிச்சிருக்காங்க. அத ப்ளூபெர்ரிகளோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டும் இருக்காங்க. இதே மாதிரி பிறப்புறுப்பு, ஆண்களோட பிறப்புறுப்பு மூலமாவும் ஒரு உணவை தயாரிச்சிருக்காங்க. பீஜிங் சீனாவுல ஒரு உணவகத்துல ஆண் மிருகங்களோட ஆண் உறுப்பை கொண்டு சமைத்து அதை எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. இது பார்க்க அசாதாரணமா இருந்தாலும் அங்க வர்ற சுற்றுலா பயணிகள் இதை விரும்பி சாப்பிடுறாங்களாம். ட்ரினிட்டி கல்லூரியில நடந்த ஒரு ஆய்வுல மனித உடல்ல இருந்து எடுக்கப்பட்ட பாக்டீரியாக்கள்ல இருந்து சீஸை செஞ்சிருக்காங்க. அக்குள், தொப்புள், கால் விரல்கள் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தான் அந்த பாக்டீரியாக்கள் எடுக்கப்படுதான். கேட்கவே அருவருப்பா இருக்க இந்த மாதிரியான விஷயங்களை வெளிநாட்டவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சீனாவை சேர்ந்த மிஸ் யா அப்படிங்கிறவங்க குக்கிங் நிகழ்ச்சிகளை நடத்துறாங்களாம். இவங்க உணவுகளை கொண்டு மேக்கப் பொருட்களை தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி மாதவிடாய் ரத்தம் அப்படிங்கிறது இறந்த செல்கள், இதை கொண்டு ஒரு பொண்ணு குக்கீஸ் சமைச்சு வித்துட்டு வராங்களாம். அதை ரொம்ப சிவந்த நிறத்துல சமைச்சு அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்த அவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிலாந்துல ஒரு இளம் பெண் உடல் சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா ஆண்களோட விந்து கலந்து ஒரு ஸ்மூதிய குடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்மூதிய குடிச்சிட்டு வராங்களாம். இது தனக்கு உடல் சக்தியை அதிகரிக்க உதவுது அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதே மாதிரி காய்ச்சல் வராம தடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. வாரத்துக்கு 3 முறை இதை குடிக்கிறாங்களாம்.